எங்க படிச்சிருந்தியா?
நான் இங்கே கோயிலில்.
பரிசை போடாம எங்க?
போ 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 போ. முதலாவதாக அரிம்பளம் எஸ்பி செல்வராஜ் எஸ்பி பட்டணம்.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா.
கார்போ கார்போ ஓட்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே நீ ஓட்டிக்கிட்டே. அண்ணா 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 வாங்க அண்ணா வாங்க, மாடு பக்கத்துல வந்து. SMM Rafiq SRN கோ அரிம்பளம் எஸ்பி செல்வராஜ் அவர்களுடைய மாடு. ஏய் பைக் போலாம்.
மெதுவா போடா மெதுவா போடா மெதுவா போடா இருடா. ஆ போய்க்கிறா அப்படியே போடா.
இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார் பாண்டி சேர்வை. மூன்றாவதாக பெருங்குடி ராஜேந்திரன் அம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர். நான்காவதாக பட்டாங்காட், தற்பொழுது நான்காவதாக கம்பம், தேனி மாவட்டம் கம்பம். கார் பைய போ நார்மலா அலசாம ஓட்டு, கார் ஒரே மாதிரி ஓட்டணும், ஓட்டுக்கிட்டு அலசக்கூடாது. போட்டோம் போட்டோம். ஒதுக்கி புலி கிடக்கு கவனம் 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 கவனம். அப்பா ரெண்டு பக்கமும் வயக்காடு, கவனம், மாடு பிரிக்கிறது. முதலாவதாக Arimbalam SP Selvaraj SP Pattanam SMM Rafiq SRN கோ. கார் லேச போட்டும், மாடு கூட வருது.
போய்க்க அண்ணா டேய்
இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் பைக் எடு எடுக்காத, பைக் எடு போல பைக் வந்து மரியாதை இருக்காது. முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ அரிம்பளம் செல்வராஜ்.
போய்க்க போய்க்க.
வரிசையா குழி பள்ளம் குழி பள்ளம் சொல்லிட்டே கேட்டுக்கிறீங்க. இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Konar Pandi Servai. நான்காவதாக பெருங்குடி. வரிசையா ரோடு பள்ளம் குழி பார்த்து ஓட்டிக்கிறீங்க, சொல்லிட்டே சொல்லிட்டே கவனமா இருக்கணும், காலைய கவனம். நான்காவதாக பெருங்குடி ராஜேந்திரன் அம்பலம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர். ஐந்தாவதாக கம்பம், தேனி மாவட்டம் Kambam Thevaram agriculture Eswaran Kambam OK Kumar.
ஆ மொத மாட்டை வண்டி விடுறா, மொத மாட்டை விடு.
முதலாவதாக Arimbalam SP Selvaraj SP Pattanam SMM Rafiq SRN கோ.
போய்க்க. ஐயா நாய் எப்படி? நாய்க்குட்டி
ஓட்டி வருகின்ற சாரதி கத்தியவரத்து கண்ணன். கார் போட்டோம், பைக் போகையா, பைக் வாங்க, பைக் முன்னாடி வாங்க. இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother. தற்பொழுது இரண்டாவதாக கம்பம், தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் கம்பம் ஓகே குமார் அவர்களுடைய மார்.
லைட்டா போய்க்க.
மூன்றாவதாக தற்பொழுது பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார். நான்காவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother.
வரிசையா பல்ல கிடக்கையா பாத்துவாங்கயா. முதமாடு அரிம்பளம் SP Selvaraj, Ramanathapuram மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Rafiq SRN கோ. போட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி கண்ணன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் SMM Rafiq SRN கோ Arimbalam SP Selvaraj.
இங்கே போட்டே.
Car போட்டோம், கார் போட்டோம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம். நீங்க முன்னாடி வந்தா தான் வீடியோ எடுக்கலாம்.
ஓகே, எடு எடு எடு, அவ்வளோதான்.
அண்ணே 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 முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, புல்லட்டுக்கு வழியா விடுங்க. முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ அரிம்பளம் SP Selvaraj. இரண்டாவதாக கம்பம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். முதலாவதாக அறிமுகம் SP Selvaraj SP Pattanam
போய் போய்.
SP Selvaraj SP Pattanam. முதலாவதாக தேவாரம், இரண்டாவதாக SP பட்டணம் அரிம்பளம், மூன்றாவதாக வெள்ளூர் கிளியூர் பட்டாங்காடு. நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் 10 வண்டிகள். KK பட்டி சிவாவா சத்தியமூர்த்தியா? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம். அண்ணே அண்ணே அண்ணே
அண்ணா வளைவுல இருந்து வண்டி எடுங்கண்ணா, வண்டி என்ன?
எஸ்பி பட்டணமா தேனி மாவட்டம் தேவாரமா? சத்தியமூர்த்தியா சிவாவா? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் Thevaram agriculture Eswaran Kambam okay Kumar. இரண்டாவதாக Arimbalam SP Selvaraj, SP Pattanam SMM Rafiq SRN co. மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பனாச்சியார், கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார் பாண்டி சேர்வை. ஆட்டோ ஒதுக்கிக்கங்க. கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். ஆட்டோ கார் போட்டு லேசா முன்னாடி போங்கயா, முன்னாடி போயிருங்க. முதமாடு தேனி மாவட்டம் Thevaram agriculture Eswaran Kambam okay Kumar. இரண்டாவதாக Arimbalam SP Selvaraj, SP Pattanam SMM Rafiq SRN co. ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி விழா கமிட்டி பைக்க மறிங்க. கமிட்டியை தவிர யாரும் வரக்கூடாது. எல்லாம் நின்று மூணா நாலா மாட்டுக்கு பின்னாடி வாங்க. மூன்றாவதாக தற்பொழுது பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பனாச்சியார், கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார் பாண்ட். முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co Arimbalam SP Selvaraj அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பனாச்சியார், கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார் பாண்டி சேர்வை அவர்களுடைய மாள்.
இல்லை இல்லை, ஒத்தரோட அந்த சைடு
நான்காவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார் அசோக். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KOP Bala brother.
பாட்டி விட்றா சைடில். ஓகே
அண்ணே நின்று போகணே. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள், அதுல 2 வண்டி தனியா.
போ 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 போக முடியாது ப்ரோ, போ.
எஸ்பி பட்டணமா தேனி மாவட்டமா? தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓகே
கார் போட்டு லேசா, கார் போட்டு கார ஓட்டியா லேசா. முதலாவதாக தேனி மாவட்டம் Thevaram agriculture Eswaran Kambam okay Kumar. ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்ட கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SMM Rafiq SRN co Arimbalam SP Selvaraj.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
தற்பொழுது எஸ்பி பட்டணம் அரிம்பளம் முதலாவதாக, இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம்.
இரு இரு ஸ்லோ.
போய்
நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தய விழா பெரிய மாடு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். கரிச்சாமாடு பச்சை கொடி வந்துட்டான். இன்னும் ஒரு மைல். போட்டு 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 காரை ஒதுக்கு, காரை ஒதுக்குங்க. மீண்டும் முதலாவதாக SP Pattanam எஸ்ஆமாம் ரவி கெசாரன் கோ அரிம்பளம் SP Selvaraj.
எங்கே போய் தெரியுமாலையா?
Car போய்கிட்டே இருக்கட்டும், கார் போட்டோம்.
இன்னும் ஒரு கிலோமீட்டர் போனால் அந்த சுஜாப்பா இருக்குல்ல, ஆ அங்கே போய் நில்லு.
வளைவு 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 வளைவு. கார்போ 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 கார்போ. பஸ் ஒதுக்கு, பஸ் ஒதுக்கு. அப்படியே நிக்கட்டும்னு.
அண்ணா அப்படியே நிற்கிறேன் கொஞ்ச நேரத்துக்கு.
முதலாவதாக அரிம்பளம் பச்சைக்கொடியில வரிசை கட்டிக்கிட்டே போங்க.
வா வா. வா.
இந்தாண்டா எல்லாரும் குத்துறாங்க.
ஓகே.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் கம்பம் ஓகே குமார். முதமாடு அரிம்பளம் SP Selvaraj, Ramanathapuram மாவட்டம் திருவாடானை தாலுகா. முதலாவதாக Arimbalam SP Selvaraj, SP Pattanam SMM Ravi கெசாரன் அவர்களுடைய மாடு.
மூணாவது பாரு கொடியே வாங்கினேன்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன்.
பைக் எப்படி வராங்க பாரு. இப்படி வந்தால் பின்னாடி போய் எப்படி மாடை கட்டுறது? கஷ்டம் வர்றாங்க. பைக்கு தான் போட்டு தானே.
வளைவு மரம் கவனம் வயக்காடு கவனமா வாங்க.
போய்க்கணும் போய்க்கணும் போய்க்கிறா.
ரெண்டு பேரும் வண்டியில, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. மாடு பிடிக்காத ரெண்டு பேரும் இறங்கக்கூடாது. அப்பா பேசிக்காங்க, மாடு ஓட்டு. ரெண்டு பேரும் அடைச்சிட்டீங்கன்னா பரிசே அறிவிக்க மாட்டோம். ரெண்டு பேரும் கவர் கிடையாது.
மாட்டை ஓட்டிட்டு போகணும். போற ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் வண்டியில ஏறுறா. ஏய், இது மாதிரிலாம் ஓட்டினா பரிசு அறிவிக்க மாட்டேன். ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேரும். டேய் தம்பி, சிவா, வண்டியில ஏற சொல்லுங்க. மாடு பிடிக்கல, இறங்கி இறங்குற நீ. இறங்க, ரெண்டு பேரும் இறங்கக்கூடாதுன்னு சொல்றேன். ரெண்டு பேருமே இறங்கக்கூடாது கண்ணா, ரெண்டு பேரும் இறங்கக்கூடாது சொல்லிட்டேன். மாடு பிடிக்கல. யார் போட்டது? சாப்பாடு வேணும், முன்னாடி விட்டப்பா. அவர் அட்வான்ஸ போக சொல்லுங்க. கார் போ, போயா. ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்க சொல்லிட்டேன். ரெண்டு பேருக்கு பரிசு இல்லாம வந்து அனுப்பிடுவேன். சின்ன ரோடு, இங்க பஞ்சாயத்தெல்லாம் வச்சுக்கப்படாது. நம்ம வேற குறை. வீடியோ தெளிவா இருங்க. ரெண்டு பேரும் மாடு அடைச்சிக்கிட்டாங்க, ரெண்டு பேருக்கு பரிசு இல்ல. விரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும். ஏ மாடு
ஐயோ
இன்னும் ரோடு இருக்கு, நல்லா பிரிக்கிற இடத்துல பிரிச்சுக்கலாம், அவசரப்படாத. பள்ளத்துகள்ல மாடு பிரிக்காது. போட்டு கார் போட்டோம், கார் போட்டோம். முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்க. மாடு பிரிக்கையில ரெண்டு காரிலையும் இறங்கக்கூடாது. கீழே இறங்கலைன்னா அறிவிக்க மாட்டேன். விரசு மட்டும் ஓட்டிக்க ரெண்டு பேரும். ஏய், மாடு ரெண்டு பக்கம் கங்கு கட்டாம ஒரு பக்கமா ஓட்டு, அலசக்கூடாது. சின்ன ரோடு. கண்ணா நீ ஏறிக்க மேல விரசு ஓட்டிக்க, முடிஞ்ச வரைக்கும் விரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும். கண்ணா வண்டியில ஏறு. அவன் இறங்கலையில நீ இறங்கக்கூடாது, ஏறு. போ, கார் போ, கார் போ. அப்படி உட்கார்ந்து ஓட்டிக்க ரெண்டு பேரும். திறமை இருந்தா உட்கார்ந்து ஓட்டிக்க. மாட்டுக்கு விரசுதான் ஓட்டணும், அடைச்சுக்கப்படாது, தள்ளிக்கப்படாது. முதலாவதாக Arimalam SP Selvaraj, SP Pattanam SM Ravi கெசாரன்கோ.
ஆள் அடிபடு.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம்.
போய்
முதலாவதாக அரிம்பளம் SP Selvaraj, Ramanathapuram மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SM Ravi கெசாரன்கோ. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் பி கெசாரன்கோ. மாடு வளர்ச்சியே வச்சுக்கிறாங்க, இடத்துல குழி கிடக்குதா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம்
போய்க்க போய்க்க போய்க்கலாம் போய்க்க.
மோசேஷ்குமார்.
முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co Arimbalam SP Selvaraj கார்போட்டம்.
இதே எடுக்காதடா, விட்றா.
அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் கம்பம் ஓகே குமார்.
போய்க்கடா, போய்க்க போய்க்க, மாடு விட்றாங்க. போய்க்கலாம் போய்க்கலாம்.
1 2 மாடு தனியா. முத மாடு எஸ்பி பட்டணம் அரிம்பளம் இணைந்து. சத்யா சத்யா வளைவு கவனம். கார் பையா கார் பையா வளைவு பஸ் ஸ்டாப்பு கவனம். முத மாடு SP Pattanam SMM Rafiq SRN co. Arimbalam SP Selvaraj SP Pattanam SMM Rafiq SRN co.
இன்னும் ஒட்டியே வெயிட்டாக வராம்பா.
போட்டோம்.
பாட்டுறேன் நுப்பாட்ட சைடில் விட்டு பாட்டுறான்.
நமக்கு மாட்டமுக்கு மாட்டமுக்கு.
போதும், ஏன் அடிக்கிறது? அடிக்கிறது அதிகமாக இருக்காதேடா. ரெண்டு மலை.
மச்சான் இங்கிட்டு வாங்க மச்சான்.